டேய், எண்டு கார்டு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.
Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt any. And don't take it seriously.
18 வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
ப்ரோ, உங்களுடைய லவர் எப்படிலாம் இருக்கணும்னு நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்கீங்க?
ப்ரோ, எதுவுமே இல்லை ப்ரோ. நமக்கு வந்து அப்படி இருக்கணும் அப்படின்னு அப்படி நம்மளை பத்தி எஸ்டிஆர் ஃபேன் புரியுதா? நீ எங்க போனா இதான் அடக்கம், இந்த மூணு தான் அடக்கம், இதுதான். மத்தபடி ஒண்ணும் இல்லை அதில்ல. ஓகேவா?
ஓகே ஓகே ப்ரோ, இப்போ வந்து ஓயெல்லாம் வந்து அன்மேரிட் கப்பிள்ஸ் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி,
உங்களுடைய பிளான் என்ன bro?
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
அவனுக்கு தான் நஷ்டம், அவனுக்கு தான் நஷ்டம், புரியுதா?
இல்ல, உங்களுடைய லவர் எங்க கூட்டின்னு போலான்னு?
அதான் ப்ரோ.
இல்ல, ஓயோலாம் not allowed இல்லையா?
ஓகே.
நெக்ஸ்ட் வேற என்ன பிளான்னு கேக்குறேன்.
நெக்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா ரூம் ஊத்திங்க வந்தான், அவ்வளவுதான்.
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
நெக்ஸ்ட் ஸ்ட்ரைட்டா ரூமுக்கு அவன் இல்லைன்ட்டான், அவன் தான் அவனுக்கு.
ப்ரோ, உங்க லவர் வந்து நீங்க தூங்கிட்டு இருக்கீங்க.
சரி,
உங்க லவர் வந்து உங்க கனவுல வராங்க. திடீர்னு நீங்க முழிச்சு பாக்குறீங்க, திடீர்னு உங்க பக்கத்துல படுத்திருக்காங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
என்னடா இது ப்ரோ?
என்னடி இது?
லவ் எல்லாம் இல்ல ப்ரோ. நமக்கு எப்படி சொல்றது, ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணு, ஒரு அந்த மாதிரி அப்படியா
எப்படி நடந்துக்காத, இப்படி இப்படி நடந்துக்காத, இப்படி இப்படி நடந்துக்க, இப்படி இப்படி நடந்துக்க அப்படின்னு.
அதுதான், அதான் ஃபீல். மற்றபடி ஒண்ணுமே இல்லை ப்ரோ. ஓகேவா? மற்றபடி எதுவும் இல்லை. இதான் ப்ரோ.
Okay okay.
விவாகரத்துக்கு ஆனதுக்கு அப்புறமா பெண்களை கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமான்னு ஹஸ்பண்ட் யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
பெண்களா இல்ல
இல்ல, இப்ப பெண்கள் விவாகரத்து,
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
பெண்கள் விவாகரத்து ஆனா அடுத்த கல்யாணம் பண்ணிப்பாங்க, அது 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 இயற்கை. பெண்கள் வந்து யோசிக்கிறாங்களே, அவங்களுக்கு என்ன கருத்து சொல்ல வரீங்க? அதே மாதிரி வந்து ஆண்கள் வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா வேணாமான்னு யோசிக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு கருத்து சொல்லுங்க.
இல்ல, ஒரு துணை இல்லைன்றப்ப அவங்க பண்ணிக்கிறது நல்லது.
பெண்கள் யோசிக்கிறாங்களே, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா வந்து இந்த ரிலேஷன்ஷிப் இப்படி கல்யாணம் பண்ணிக்காம ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க, அது தப்பு.
அது பண்ணக்கூடாது. முறைப்படி யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி லைஃப் ரன் பண்ணலாம்.
ஆண்களும் வந்து விவாகரத்து ஆனதுக்கு அப்புறமா வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அவ்வளவுதான், இப்படிதான் அப்படிதான்
அவங்க அப்படி நினைக்க கூடாது. அவங்க மட்டும் பண்ணிக்கிறாங்கல்ல, அதே மாதிரி பெண்கள் பண்ணணும்ல, பண்ணிக்கலாம், தப்பு இல்ல.
மேரேஜுக்கு அப்புறம் பசங்களுக்கு ஃப்ரீடம் போட்டா இல்ல
பொண்ணுங்களுக்கு தாங்க ஃப்ரீடம் போகுது. பசங்க எங்க வேணாலும் சுத்திட்டு வரலாம், பொண்ணுங்க அந்த மாதிரி எங்கேயாவது போக முடியுமா?
நம்ம என்ன பொம்பளை பிள்ளை அடி பத்தி வச்சிருக்கோம்? நாலு பேரோட பேசிக்கிட்டு தெரிஞ்சாலும் இவனாவது ஒரு இழுச்சவன் தலையில வச்சு கட்டிடலாம். ஆம்பளை பிள்ளைய பத்தி வச்சிருக்க முடியும், வகுத்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா யாரடி அவனை கட்டிக்குவா?
கல்யாணத்துக்கு அப்புறமா வந்து பாய்ஸ் எங்கேயும் வெளியே அனுப்ப மாட்டேங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் வருது.
ஏன் ஆபீஸ் போறாங்க, அப்படியே எங்கேயாவது சுத்திட்டு தானே வராங்க.
நாங்க வீட்லயே தானே அடைஞ்சு கிடக்குறோம்.
இல்லையே, இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் வந்து கேர்ள்ஸ் அதிகமா வெளியே சுத்துறாங்கன்ற மாதிரி.
எங்கங்க சுத்த முடியுது? இதோ ஷாப்பிங் வந்துட்டோமா, வீட்டுக்கு போய் சமைக்கணும்ல. அதெல்லாம் வீட்டுல ஈவினிங் போய் எல்லாம் சமைச்சு இவங்களுக்கு எல்லாம் ரெடி பண்ணி தர்றோம். அவங்க அது மாதிரி பண்ண முடியுமா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கரெக்ட் தான்.
ஆ.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா. என்னோட அடுத்த